ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து 60 வருடங்கள் உண்டு. 60 வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து 38வது வருஷம். இந்த 38வது வருஷம் வருகின்ற 13/4/2024, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா 1ஆம் தேதி தானே, ஆனா 14ஆம் தேதி வருது. அது 13ஆம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு 8:10 பெயர்ச்சி ஆயிடுது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் தான் வருடப்பிறப்பு மட்டும்தான். இந்த வருடப்பிறப்புல இந்த 12 ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் 31ஆம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது 47 பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 71 மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னிராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த 12 ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி, இந்த மகர ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல போய் இருக்கார். இந்த 2023ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி வந்து பெயர்ச்சி ஆச்சு. இந்த 2024ல பெயர்ச்சி கிடையாது. இந்த சனி பகவான் வந்து குரு பகவான் மட்டும்தான் பெயர்ச்சி இந்த 2024ல. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல மற்ற கிரகம் எல்லாம் அதே மாதிரி போயிட்டு இருக்கும். இந்த சனியினுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மச்சனியில பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில ஒரு தோல்விங்கிறத சந்திச்சதுல பெரும் தோல்வி அப்படின்னா மகர ராசி அன்பர்களும் ஒருத்தர். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருட காலம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 5 வருஷமா வந்து பாத்தீங்க அப்படின்னா படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி கொஞ்சம் லைட்டா எந்திரிச்சு நிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த வருடப்பிறப்பு. அது என்ன எந்திரிச்சு நிக்கக்கூடிய நேரம் எப்படி அப்படின்னா, விரயச்சனியினுடைய தாக்கம் 50% இருக்கும். இதே ஜென்மச்சனி அப்படின்னா 100% சனியினுடைய தாக்கம் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பாத சனியினுடைய தாக்கம் 25% இருக்கும். இந்த 25% ஒரு மனிதனுக்கு இருக்கும்போது ஓரளவுக்கு 100% எங்க இருக்கு, 25% எங்க இருக்கு? அந்த 100% தாக்கத்தையும் சந்திச்சு வந்தவங்க தானே. அப்ப அந்த 25%ங்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு பரவாயில்லை இப்போ அப்படிங்கிற நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த குரோதி வருடம் 38வது வருடம் தான் குரோதி வருடம். 60 வருடங்கள் உண்டு தமிழ் வருஷத்துல. இந்த வருஷ பிறப்பு தான் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. வருஷ வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உலகத்துக்கே இதுதான் ஜாதகம்ங்கிற அளவுக்கு சொல்றோம் நம்ம. கெஜெட் ஜாதகம் தான் நம்ம சொல்லுவோம் அதை. அப்ப வந்து இந்தியாவுக்கா இருந்தாலும் சரி, அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கா இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயங்கள் 60 வருடத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல இப்படித்தான் நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு சித்தர் வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. வெண்பா. அந்த வெண்பாவை வந்து பாடி வச்சுட்டு போயிட்டார். அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இடைக்காட்டு சித்தர். இந்த இடைக்காட்டு சித்தர் சொன்ன அந்த ஒரு விஷயங்கள்ல மழை கம்மியா இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாட்டி பய உணர்வுகள், களவு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல பய உணர்வுகள் இருக்கும். ஆதாயம் அப்படிங்கிறது 47% தான், விரயம்ங்கிறது 72% சொல்லி ஆதாயம்ங்கிறத விட விரயம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு கொடுக்கறதா இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் பொது பலன் தான் அது. அவரவருடைய விதியில எங்கெங்க கிரகங்கள் அமைந்திருக்கு, அவரவருடைய விதி ஜாதகம் ஜனன ஜாதகத்துல என்ன நிலை இருக்கோ அதுதான் நிலை. அதுவே வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரம் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, இந்த மாதிரி நிலைகளை வச்சுதான் அவரவருடைய நிலையை நிர்ணயிக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இந்த மகர ராசிக்கு இந்த 1/5, அதாவது சித்திரை மாசத்திலேயே 1/5/2024 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது என்ன பண்ணும்? அதாவது உங்களுடைய ராசிக்காக முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குது குரு பார்வை. அடுத்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குது, உங்களுடைய ராசியவும் பார்க்குது. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்ங்க. இந்த சனியினுடைய தாக்கத்தை வந்தெல்லாம் தோஷமாவே இருந்தாலும் அந்த தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. அப்ப சனி பகவான் வந்து 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துல இருக்காரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதினால் அப்பாவினுடைய வழியில் வரக்கூடிய சொத்துக்கள், அவருடைய வரக்கூடிய பணங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமாக மாறி நல்ல நிலையை காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 11ஆம் இடம், 11ஆம் இடத்தை வந்து லாபஸ்தானத்தை பார்க்குது. பெரும் பணம், பெரும் சேமிப்பு, பேங்க்ல லோனு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணி ஒரு தொழில் பண்ணாலும் சரி, தொழிலுக்காக வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி நிலைகள் வந்து உங்களை வந்து உயர்த்தி கொண்டுட்டு போகும். எந்த விதத்திலையும் குறைபாடுகள் இருக்காது. பணம் என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கவலையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டத்துக்கு நல்லாவே இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூட திருமணமாகும், மறுமணம் ஆகாத நபர்களுக்கு மறுமணமாகும். குழந்தை பேறுகள் இந்த வருஷத்துல வந்து கண்டிப்பாக குழந்தை இல்லாத ஒரு நபர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாகும். ஆண் வாரிசுகள் மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் வாரிசுகள் இல்லை எனக்கு, அந்த மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்மள்ட்ட ஜாதகமும் பார்த்துருக்காங்க, ஜாதகத்திலையும் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி உள்ள நபர்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாய்ப்பு நிறைய உண்டு.
இல்லையா? அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வையாகப்பட்டது, குருவின் பார்வை குழந்தையின் மேலதான் விழுவும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குழந்தை காரகன் பொன்னன் தங்கம் இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் அவர் தான் காரகர். தங்கத்துக்கு பொன்னன்லாம் சொல்லுவாங்க. குழந்தை காரகன் குரு அப்படின்னா குருவுக்கு உள்ளது ஆசிரியர்கள், குருமார்கள், ஜோதிடர்கள் எல்லாருமே வந்து குரு தான். அப்ப இந்த ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நன்மைகள் உண்டாகும். கண்டிப்பாக இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு இனி ஒரு நல்ல ஒரு வசந்த காலம்னு தான் சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயம் நடக்கும். அதே சனியினுடைய தாக்கம் மறுபடியும் வருது இல்ல, ஒரு மனிதனை உயிர் பிடிக்க விட்டு திருப்பி அது வரும். வருது அப்படின்னா அந்த நேரத்துல சுதாரிப்பு, அந்த நேரத்துல கவனங்கள் தேவை. வெளியூர் வெளிப்பயணங்கள் செல்றது. ஒரு ஜென்மச்சனியுடைய நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை வருது அப்படின்னா திருமணம் தாராளமா பண்ணலாம், தொழில் தாராளமா பண்ணலாம், புதுசா தொழில் தொடங்கலாம், வெளியூருக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். என்ன தான் சொல்லணுங்கிற ஒரு இது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பாக மாறும். சரி, அடுத்து வந்து உங்களுடைய ராசியவே குரு பார்க்கிறார். குரு இருக்கக்கூடிய உங்களுக்காக 5ஆம் இடத்துக்கு போறாரு. 4ஆம் இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி 5ஆம் இடத்துக்கு போறாரு. 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம். அந்த இடத்துல இருந்து பாக்குறதுங்கிறது நம்மளுடைய குலதெய்வமே நமக்கு அள்ளி கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு போயிடும். அப்ப ஒரு மனிதனுக்கு நல்லவனா இருக்கணும் கெட்டவனா இருந்தாலுமே குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குருவினுடைய பார்வை என்பது, அந்த குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வை படும்பொழுது 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பேர் உண்டு, குலதெய்வ வழிபாடும் உண்டு, குலதெய்வம் எங்க இருக்கணும்னு தெரிய வந்துடும். எல்லா வகையிலையும் முன்னேற்றங்கள் ஏற்படுத்திடுவாரு. அப்ப அந்த நேர காலகட்டங்கள் வருது அப்படின்னா முன்னேற்றம் எப்படி வரும்? அதே மாதிரிதான் வரும். அந்த தசாபுத்தி ஒத்துழைக்கணும், கிரகங்கள் ஒத்துழைக்கணும், விதி அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒத்துழைக்கணும். அப்ப இதைத்தான் நம்ம விதி, மதி, கதி இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப இது மூணுமே ஒத்துழைக்குது அப்படின்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல உழைப்பு, ஒவ்வொரு நேரம் மந்தமா இருப்பாங்க, ஒவ்வொரு நேரத்துல நல்ல உழைப்பாளியா இருப்பாங்க. அந்த உழைக்கக்கூடிய நேரத்துக்கு தகுந்த ஊதியங்கள் கண்டிப்பா எப்பவாவது ஒரு வகையில உண்டு, இல்லாம இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஊதியமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாத ஒரு நபர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம்ங்கிறது கண்டிப்பாக அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த வாய்ப்புகள் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் பயன்படுத்திருங்க, விட்டுறாதீங்க. பண விஷயமா இருந்தாலும் சரி, சரி, இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு ராசிக்குமே வந்து 3 3 நட்சத்திரம். 3 நட்சத்திரங்கள்ல அந்த 3 நட்சத்திரமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெவ்வேறு குணத்தை கொண்டிருக்கும். அது ஒரு குணத்துல இருக்கும், இது ஒரு குணத்துல. குருவினுடைய நட்சத்திரம் ஒரு குணமா இருக்கும், செவ்வாயுடைய நட்சத்திரம் ஒரு குணமா இருக்கும். இப்ப குரு விபரீதமா அமையப்பெற்றால் அதுவும் அப்படித்தான் இருக்கும். செவ்வாய் விபரீதமா அமையப்பெற்றால் அதனுடைய நிலை ரொம்ப வந்து ஒரு சூழ்நிலை மாற்றும். செவ்வாய் அப்படின்னாலே உடல் வலிமைக்காரகன். அப்போ செவ்வாய் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு செவ்வாய் பலவீனமா ஒருத்தருக்கு அமையுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப கொலைகாரன் கொள்ளைக்காரன் இந்த மாதிரிலாம் ஒருத்தனை ஒருத்தன் கொலை பண்றேன் அப்படின்னா என்ன காரணம்? செவ்வாய் தான் காரணம். மற்ற கிரகங்கள் ராகுனுடைய தொடர்பு இருக்கு, ராகு கேது. மற்ற தற்கொலை அப்படிங்கிறதுனா கேது, தானா கொல்றது அப்படின்னா அது ராகு. அப்ப அந்த மாதிரி அமைப்புகள்ல உள்ள ஒரு கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விபரீதமா இருக்குது அப்படின்னா சர்வசாதாரணமா ஈஸியா கெட்ட பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டு அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க 4ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்காக 4ஆம் இடத்துல இருக்காரு. 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவும் சூரியனும். அப்ப இந்த 4ஆம் இடம் என்பது உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். 4 அப்படிங்கிறது அவர் வந்து 8க்குள்ள அதிபதி, 4ல இருக்கிறது விபரீத ராஜயோகம். உங்களுக்கு எந்தெந்த வகையில ஒரு மாற்றங்கள் உண்டாகுதுன்னு பாருங்க. அதாவது இந்த சனி பகவான் வந்து உங்க குரு பகவான் உங்களுடைய வீட்டை பார்க்கறாரு, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறாரு, 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறாரு. அது இல்லாம இந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு 4ஆம் இடத்துலையும் உச்சம் பெறாரு, 3ஆம் இடத்துலையும் உச்சம் பெறாரு. சூப்பரான ஒரு யோகம் தான் அது. கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். திடீர் லாட்டரி சீட்டு கூட உங்களுக்கு இந்த வருஷத்துல கிடைக்கும், புதையல் கிடைக்கும். புதையல் அப்படிங்கிறது உனக்கு விதி இருக்கு அப்படின்னா அதை மாத்த முடியவே முடியாது. போன ஜென்மத்துல நீயே சம்பாரிச்ச சொத்தா இருக்கலாம், அதுவே உங்களுக்கு கிடைக்கும் திருப்பி. அதெல்லாம் வேற யாருக்கும் போய் கிடைக்காது. அவரவருடைய சொத்து அவரவருக்கே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு 3ஆம் இடம்ங்கிறதுனால சகோதர உறவுகள் கண்டிப்பா கை கொடுக்கும். சகோதர உறவுகள்ல இருந்து வந்த விரிசல்கள் கை கொடுக்கும். அவங்களுக்குள்ள நல்ல நட்புகள் உறவாகும். அது இல்லாம 4ஆம் இடங்கிறதுனால தாயினுடைய உடல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும். தாயே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிவினைகள்ல இருந்துன்னா ஒண்ணு சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நல்லதெல்லாம் நடக்குது அப்படின்னா மகர ராசிக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வருடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொன்னான காலம் தான். அடுத்து வந்து திருவோண நட்சத்திரம். திருவோணம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர பகவானுடைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரங்கிறது 4 பாதங்கள் அவர் இந்த மகர ராசியில 4 பாதங்களா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு நேரம் நல்லா இருக்கு. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் இது ஒரு பொன்னான காலகட்டமா அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழியாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்துல இந்த வருட பிறக்கையில இருக்காரு. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் வர்றாரு அப்படின்னா அவரு உச்ச நிலை அடைவார். உச்சம் பெற்ற கிரகம் 200 மடங்கு நல்ல பலனை தரும் என்பது ஒரு இதுல விஷயம். அப்ப இந்த 200 மடங்கு பலனையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த உச்சம் பெற்ற கிரகமாகப்பட்டது தர உள்ளது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கும்பராசி போயிட்டாரு வந்து செவ்வாய் பகவான். உங்களுக்கு இந்த நட்சத்திர அதிபதி 2ஆம் இடத்துல இருப்பது தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானத்துல இருக்காரு. நல்ல நிலையில தான் இருக்காரு. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறிடுச்சு இது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரங்கள் எதுவாக இருந்தாலுமே இந்த குரோதி வருடத்து சித்திரை மாத பிறப்புல இருந்து இந்த குரு பெயர்ச்சியிலையும் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜென்மச்சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலயும் பாத சனி குறிப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. பாத சனியாக இருந்தாலும் சனியினுடைய தாக்கத்தையும் குறைத்து உங்களுக்கு நன்மையை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. வாய்ப்புகள் எதுவா இருந்தாலும் நல்லபடியா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.